மேட்டூர் அணையில் இருந்து காவிரி டெல்டா பாசனத்திற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் இன்று தண்ணீர் திறந்து வைக்க உள்ளார். இதற்காக நேற்று சேலம் மாவட்டம் பெரும்பள்ளம் என்கிற பகுதிக்கு வந்தடைந்த அவருக்கு ஆயிரக்கணக்கான திமுக தொண்டர்கள் கொட்டும் மழையிலும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதனையடுத்து இன்று காலை 9:30 மணியளவில் மேட்டூர் அணையில் இருந்து காவிரி டெல்டா பாசனத்திற்காக தண்ணீரை திறந்து வைக்கிறார். ஐந்தாவது ஆண்டாக இந்த ஆண்டும் குறுவை சாகுபடிக்கு தண்ணீர் திறக்கும் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு விவசாயிகள் நன்றி தெரிவித்துள்ளனர். மேலும் சம்பா சாகுபடியை பாதிக்காத வகையில் காவிரி நீர் 10 நாட்களுக்கு கடைமடை பகுதியை வந்தடைய தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மிகு தமிழக முதல்வர் மேட்டூர் அணை திறக்கிறார்கள். மேட்டூர் அணை திறந்து தண்ணீர் விடுவதற்கு விடுறாரு. அதுக்காக அவருக்கு நான் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மேட்டூர் அணையை நீரை நம்பித்தான் அந்த நாளில் நாங்கள் விவசாயத்தை ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த குருவை சாகுபடி ஆரம்பிச்சிருக்கிறோம். ஆகவே தமிழக அரசு இதை கருத்தில் கொண்டு எங்களுக்கு எந்த விதமான இடர்பாடு இல்லாதபடி தண்ணீர் நேரடியாக எங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் இந்த நேரத்தில் இந்த வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன்.